சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நீங்கள் இவ்விதமாக ஆர்வத்தோடு கலந்து கொள்வது குறித்து நான் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். இருபத்தி நாலாவது அதிகாரம் இரண்டாம் பகுதிக்கு சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள்: ஒன்று சகோதரி தன்சுபா சென்னை, இரண்டு சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், மூன்று சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, நான்கு சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், ஐந்து டாக்டர் அக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, ஆறு சகோதரி புனிதா ஜெயின் சாந்தகுமாரி ரங்கநாதன், ஏழு சகோதரி தேவி டேவிட் சேலம், எட்டு சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, ஒன்பது சகோதரி எஸ்தர் பால் சென்னை, பத்து சகோதரி நினா எலிசபெத் சென்னை, பதினொன்று சகோதரி தேவகுமாரி காட்பாடி, பன்னிரெண்டு சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், பதிமூன்று சகோதரி சுபா ஐசக் சேலம், பதினான்கு சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, பதினைந்து சகோதரி லவ்லின் கெட்சியால் சேலம், பதினாறு சகோதரி சாந்தா பத்மா சேலம், பதினேழு சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, பதினெட்டு சகோதரர் தேவன்பு காட்பாடி, பத்தொன்பது சகோதரி நவோமி இளங்கோவன் சேலம். சரியான பதிலை எழுதிய உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம். கேள்வி எண் ஒன்று, ஆபிரகாம் விவாகம் பண்ணியிருந்த ஸ்திரீயின் பெயர் என்ன? கேள்வி எண் இரண்டு, ஆபிரகாம் உயிரோடு இருந்த ஆயுசு நாட்கள் எவ்வளவு? கேள்வி எண் மூன்று, ஆபிரகாம் எங்கு அடக்கம் பண்ணப்பட்டான்? கேள்வி எண் நான்கு, ஈசாக்கு விவாகம் பண்ணுகிற போது அவனுக்கு வயது என்ன? கேள்வி எண் ஐந்து, ஈசாக்கு மலடியாயிருந்த தன் மனைவிக்காக என்ன செய்தான்? கேள்வி எண் ஆறு, ரெபெக்காளுக்கு பிறந்த இரண்டு குழந்தைகளின் பெயர்கள் என்ன? ஏசா என்னவாக இருந்தான்? அதாவது என்ன செய்து வந்தான்? கேள்வி எண் எட்டு, யாக்கோபு என்னவாக இருந்தான்? கேள்வி எண் ஒன்பது, யாக்கோபு சிவப்பான கூழுக்கு பதிலாக ஏசாவினிடத்தில் என்ன கேட்டான்?
கேள்வி எண் பத்து, ஏசா எதை அலட்சியம் பண்ணினான்? நீங்கள் பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து மணிக்குள். புதியவர்களும் கூட இதில் கலந்து கொண்டு ஆசீர்வாதம் பெற அன்போடு கூட அழைக்கிறோம். ஒருவேளை நடுவில் விட்டு போனவர்களும் கூட தொடர்ந்து இந்த கேள்வி இதில் பங்கு பெற்று பயன்பெற உங்களை வேண்டிக் கொள்கிறோம். நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் nine eight four two seven six seven one eight four. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்கிறோம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.